நம்ம ஊர் ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நான் பார்க்குற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா வாழப்பாடி முத்துமலை முருகன் கோயில் பக்கத்தில் தாங்க நம்ம லேஅவுட் பார்க்க போகிறோம். அற்புதமான DTCP.RERA கொண்ட வீட்டு மனை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா முத்துமலை முருகன் கோயிலுக்கும் நம்ம பிளாட்டுக்கும் ஜஸ்ட் ஒரு இரநூத்தம்பது மீட்டர் தாங்க வரும். அந்தளவுக்கு ரொம்ப பக்கமான இடங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வாழப்பாடி ஆத்தூர் ஆகட்டும் முத்துமலை முருகன்னா ஒரு டூரிஸ்ட்டு வந்து போகிற இடமா ஆயிடுச்சுங்க. ஒரு முக்கியமான தலமாக இருக்குது. நீங்கள் பார்க்குறது தான் இந்த கோயிலுங்க. நிறையா அப்பார்ட்மெண்ட்ஸ் வந்துகிட்டு இருக்குது, இண்டிவிஜுவல் வீட்டு வந்துக்கிட்டு இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பைபாஸுக்கு ரொம்ப ரொம்ப நியர்பைங்க. கோயில் எவ்வளோ தூரத்தில் இருக்கோ அவ்வளோ தூரத்தில் தாங்க பைபாஸும். இந்த பக்கம் பைபாஸு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா முத்துமலை முருகன் கோயிலுங்க. அந்த மாதிரி ஒரு அற்புதமான DTCP அப்ரூவ்டு வீட்டு மனை ஒன்று தான் ஒரு பிளாட் தாங்க நான் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றம்பது பிளாட்டுக்கு மேலே இருக்குங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு seventy five seventy five percent முடிஞ்சுங்க. இன்னும் கொஞ்சம் தான் அதில் பிளாட் இருக்குது. இந்த பிளாட்டில் என்னென்ன வசதி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா பிளாட்டுக்குமே வாட்டர் லைன் இருக்குங்க, இபி லைன் இருக்குது. எல்லா பிளாட்டுக்கும் மரம் வச்சுருக்காங்க. அற்புதமான சூப்பராக ரோடு போட்டு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் பைப்பை திறந்தால் தண்ணி ஊற்றும், அந்தளவுக்கு உங்களுக்கு வசதி டேங்க் கட்டி கொடுத்துருக்காங்க. அதையும் தவிர பார்த்தீங்கன்னா அற்புதமாக சிசிடிவி கேமரா எல்லா பிளாட்டுக்கும் எல்லா தெருவுக்கும் நமக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதையும் தாண்டி இந்த பிளாட்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து காம்பவுண்டு வச்சு கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு பிளாட்னே சொல்லலாம். இன்றைக்கி இந்த இடத்துல முத்துமலை முருகன் கோயில் பக்கத்தில் ஒரு அற்புதமான பிளாட் இருக்குன்னா நம்ம பிளாட்டை சொல்லாங்க. சதுரடி பார்த்தீங்கன்னா நல்லா ரீசனபிளாக தாங்க கொடுத்துட்ருக்காங்க. கண்டிப்பாக இந்த இடம் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பரை கால் பண்ணுங்கள், உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். அதுபோல் பார்த்தீங்கன்னா இந்த பிளாட்டை பொறுத்தவரையிலும் பார்க்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. நல்லா சில்ட்ரன்ஸ் விளையாடுற அளவுக்கு அவ்வளோ சூப்பராக பார்க்கு உள்ளே வச்சு கொடுத்துருக்குறாங்க. முத்துமலை முருகன் கோயில் பக்கத்தில் இப்படி ஒரு லேஅவுட் இருக்கா அப்படின்னு சொல்லி மூக்கு மேலே விரல வைக்கிற அளவுக்கு சூப்பரான ஒரு பிளாட்டுங்க இது. மிஸ் பண்ணிடாதீங்க. எப்பயும் போல தான் இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் இந்த பிளாட்டை கூட்டு வந்து காமிக்கிறோம், உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். இல்லை இந்த இடம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்குன்னா நாலு பேர்த்துக்கு தேவைப்படலாம், அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் கண்டிப்பாக. வாங்க, மற்றபடி இந்த லேஅவுட்டில் இன்னும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பக்கங்க நம்ம ஹைவேக்கு. நீங்கள் பார்க்குறது வண்டியெல்லாம் போயிட்டுருக்குல்ல, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதான் ஹைவே. கிட்டத்தட்ட ஒரு இரநூறு மீட்டர் தூரத்தில் தான் இருக்குங்க. இந்த லேஅவுட் சுற்றி எல்லாமே வீடெல்லாம் வந்துருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. மெயினாக முத்துமலை முருகன் கோயில் நல்லா டெவலப் ஆகக்கூடிய ஒரு ஏரியா. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி, மற்ற நம்மளனா வீடு கட்டி இருக்கிறதுக்கும் சரிங்க, ஒரு சூப்பரான ஒரு இடம்னே சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க உள்ளே பார்க் இருக்குது, பார்க்கை பார்க்கலாம் வாங்க.